வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரன் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற பழனி ஜமீன் விஜயகிரி வேலச்சின்னவையின் ஐயா திருவாமந்தருடைய பழனிப் பிள்ளைத்தமிழ் என்ற அதி அற்புதமான பாராயண நூலில் 11வது பாடல். அதாவது அடுத்த பருவத்துக்கு வர்றோம், சப்பாணி பருவம். இது 9வது மாதத்தில் கூறுவது. இந்த பருவத்தில் குழந்தை என்ன பண்ணும், தன்னுடைய இரு கைகளையும் ஒன்று சேர்த்து கொட்டி மகிழும். அந்த குழந்தை இரு கைகளையும் ஒன்று சேர்த்து கொட்டி மகிழும் பருவத்தை தான் சப்பாணி பருவம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சப்பாணி பருவத்தில் மொத்தம் 3 பாடல்கள். அதில் முதல் பாடல் இன்னைக்கு படிக்க போகிறோம். பழனிப் பிள்ளைத்தமிழ் 11வது பாட்டு. பாடலை முதல்ல ஒரு தடவை பதம் பிரிக்காமல் படிப்போம். அப்போ தான் பதம் பிரிக்கும்போது நமக்கு அந்த பதம் பிரித்ததுடைய சுகம் விளங்கும். அரியமறை முடியில் உறை யுபநிடத நிலை தெரியும் அந்தணர்கள் ஆசி கொட்ட ஆவலங்கொட்ட நின் ஐராணி கேள்வன் முதல் அமரர் உளம் உவகை கொட்ட பெரிய நாயகி எனும் உமைத்தாய் மகிழ்ச்சியோடு பேரின்ப முறுவல் கொட்ட பேரான கலைமங்கை மகதி ஆழிசையோடும் பேர் பெற்ற மொழிகள் கொட்ட உரியமதி வெண்குடை சிலைவேள் பணிந்து நின்றோங்கிய துதிகள் கொட்ட உன்மத்தரான கைலாசலபதி முத்தமிட்டு உன்னை வாழ்த்து ஒளிகள் கொட்ட தரியலர்கள் எனும் அவுணர் நெஞ்சுபறை கொட்டவே சப்பாணி கொட்டியருளே. சதுமறைகள் பரவவரு பழனிமலை முருகனே சப்பாணி கொட்டியருளே. இப்போ பதம் பிரிச்சோம்னா அந்த பாட்டுடைய சுகம் தெரியும். அரிய மறை முடியில் உரை உபநிடத நிலை தெரியும் அந்தணர்கள் ஆசி கொட்ட ஆவலம் கொட்ட நின்று ஐராணி கேள்வன் முதல் அமரர் உளம் உவகை கொட்ட பெரிய நாயகி எனும் உமைத்தாய் மகிழ்ச்சியோடு பேரின்ப முறுவல் கொட்ட பேரான கலைமங்கை மகதி ஆழிசையோடும் பேர் பெற்ற மொழிகள் கொட்ட உரியமதி வெண் குடை சிலை வேள் பணிந்து நின்று ஓங்கியே துதிகள் கொட்ட உன்மத்தரான கைலாசலபதி முத்தமிட்டு உன்னை வாழ்த்து ஒளிகள் கொட்ட தரியலர்கள் எனும் அவுணர் நெஞ்சு பறை கொட்டவே சப்பாணி கொட்டியருளே. சதுமறைகள் பரவவர் பழனிமலை முருகனே சப்பாணி கொட்டியருளே. இப்ப இந்த பாடலுக்கு பொருள் விளக்கம் பார்க்கலாம். முதல்ல என்ன சொல்ற, அதாவது யார, அதாவது முதல்ல அரிய மறை அப்படின்னா அருமையான வேதங்கள், முடியில் அப்படின்னா உச்சி, அதாவது அருமையான வேதங்களின் உச்சி எனப்படும் உபனிஷதங்களின் உண்மை பொருளை உணர்ந்த அந்தணர்களெல்லாம் ஆசி, அதாவது வாழ்த்துரை கொட்ட. அதான் அரியமறை முடியில் உரை உபநிடத நிலை தெரியும் அந்தணர்கள் ஆசி கொட்ட ஆவலம் கொட்ட நின்று ஐராணி கேள்வன் முதல் அமரர் உளம் உவகை கொட்ட.
ஆவலம் கொட்ட நின்று, ஐராணினா யாரு? இந்திராணி. அவருடைய கேழ்வன் யாரு? இந்திரன். இந்திரன் முதலிய தேவர்கள் எல்லாம் ஆவலம் கொட்டி மகிழ்ச்சி கொட்டவும் பெரிய நாயகி எனும் உமைத்தாய் மகிழ்ச்சியோடு பேரின்ப முறுவல் கொட்ட. தாயாகிய பெரியநாயகி அம்மை பழனிகளை போனால் கீழே பெரியநாயகி அம்மன் இருக்கா, அவதான் பழனி பெருமானுக்கு தாய். பெரியநாயகி அம்பாள் மகிழ்ச்சியோடு பேரின்ப முறுவல் கொட்டுறா. அவ கொட்டவும் பேரான கலைமங்கை மகதி ஆழிசையோடும் பேர் பெற்ற மொழிகள் கொட்ட, பேர் பெற்ற சரஸ்வதி வீணை இசையோடு புகழ்ச்சி மொழிகளை கொட்டவும் உரிய மதி வெண்குடை சிலைவேள் பணிந்து நின்று ஓங்கிய துதிகள் கொட்ட, சந்திரனை வெண்குடையாக உடைய மன்மதன் வணங்கி, அதாவது உன்னை வணங்கி துதிகள் கொட்டவும் உன்மத்தரான அப்படின்னா பித்தர், கைலாசலபதி கைலாய மலையை வாசமாக உடைய கைலைமலை அதிபதி யாரு? சிவபெருமான் முத்தமிட்டு உன்னை வாழ்த்து ஒலிகள் கொட்ட, தன்னுடைய குழந்தையே என்று உன்னை முத்தமிட்டு வாழ்த்தும் ஒலிகள் கொட்டவும் தரியலர்கள், தரியலர்னா பகைவர்கள், தரியலர்கள் எனும் அவுணர் பகைவர்களாகிய அசுரருடைய நெஞ்சு பறை கொட்டவே மனம் பறை கொட்டவும் சப்பாணி கொட்டியருளே. எல்லாம் வல்ல பழனியாண்டவனே நீ சப்பாணி கொட்டிய அருள். சதுமறைகள் பரவ வரு, சதுமறைன்னா நான்கு வேதங்களும் பரவ வருகின்ற பழனிமலையில் உரை பெருமாளே நீ சப்பாணி கொட்டியருளேன்னு வேண்டுகிறார். ஆஹா, என்ன அற்புதமான பாடல், என்ன ஒரு அற்புதமான கருத்துக்களை இந்த பாடலில் வச்சு நம்முடைய பழனி ஜமீன் ஐயா இந்த பாடலை புரிஞ்சிருக்கார். இப்போ இந்த பாடலுக்கு இசையுடைய கொடுத்து பழனியாண்டன் திருடல் சமர்ப்பிப்போம். அரிய மறை முடியில் உரை உபநிடத நிலை தெரியும் அந்தணர்கள் ஆசி கொட்ட ஆவலம் கொட்ட நின்று ஐராணி கேள்வன் முதல் அமரர் உளம் உவகை கொட்ட பெரிய நாயகி எனும் உமைத்தாய் மகிழ்ச்சியோடு பேரின்ப முறுவல் கொட்ட பேரான கலை மங்கை மகதி ஆழிசை ஒடும் பேர் பெற்ற மொழிகள் கொட்ட உரிய மதி வெண்குடை சிலை வேள் பணிந்து நின்றோங்கியே துதிகள் கொட்ட உன்மத்தரான கைலாசலபதி முத்தம் இட்டு உன்னை வாழ்த்து ஒலிகள் கொட்ட தரியலர்கள் என்னும் அவுணர் நெஞ்சு பறை கொட்டவே சப்பாணி கொட்டி அருளே. சதுமறைகள் பரவ வரு பழனி மலை முருகனே சப்பாணி கொட்டி அருளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி பெருமான் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகாச்சலம்.